எல்லாருக்கும் வணக்கங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு கிராமத்து மணமாக அப்படி ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட்டு வந்தால் எப்படி இருக்கும். மதுரையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க. அப்படி இந்த தேனி பைபாஸ் அந்த ரோட்டில் நாகமலை புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஊர். அங்கே ஃபஸ்ட்டு என்ன மெனுன்னு பார்த்துங்க, அதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கலாம். ஓனர்கிட்டே கேட்போம். ஆனந்த் சார் சொல்லுங்கள்.
நாட்டுக்கோழி கறி குழம்பு ஸ்பெஷல். நாட்டுக்கோழி கறி ஒரிஜினல் நாட்டுக்கோழி நாங்களே பறித்து வாட்டி மஞ்சளை போட்டு தடவி பண்ணி நாங்கள் வீட்டாளுகளாக தான் சமைக்கிறோம். வீட்டு முறை சமையல் சாப்பாடு தான் பண்ணுறோம். மீன் குழம்பு எங்கிட்ட ஸ்பெஷலு. நாட்டுக்கோழி குழம்பு, உப்புச்சாறு கறி, அதாவது கறியை வேக வச்சு அதில் உப்புச்சாறு குழம்பு அப்படியே கறியோட அப்படியே குழம்பு இருக்கும். அதாவது தக்காளி, சின்ன வெங்காயம் இது மட்டும் சேர்த்துருப்போம். ஆட்டுக்கறி வெள்ளாட்டங்கறி. வெள்ளாட்டங்கறி நம்மளே நின்று வாங்கி தான் சார் வருவோம். வேறு யாரும் நம்ம போய் வாங்கிட்டு வர சொல்ல மாட்டோம். நம்மளே எல்லா இடத்துலையும் நின்று பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்போ தான் நம்மளுக்கு டேரெக்டாக அதேமாதிரி வாங்குற இடத்துல பூராமே யார்ட்டையும் நம்ம கடைக்குன்னு சொல்லி எதுவும் குறைக்க சொல்கிறது வைக்க சொல்கிறதுலாம் இல்லை. கஸ்டமர் என்ன ரேட்டோ அதே ரேட்டு வாங்கி, ஆனால் நான் கேட்ட பொருள் தரமாக இருக்கணும். அப்படி தான் நம்ம வாங்கி கொடுக்குறோம். நம்ம கடை ஸ்டார்ட் பண்ணுறது வந்து 12 to 4 மணி வரைக்கும் கடை. மீன் வந்து வஞ்சர மீன் இருக்குது சார், வெலை மீன் இருக்குது, ஊளி மீன் வரும். அது அந்த கடல் அன்னைக்கு என்ன கிடைக்குதோ அந்த மீன். ஆனால் வஞ்சர மீன் கண்டிப்பாக நம்மகிட்ட வஞ்சர மீன் இருக்கும். வெலை மீனும் ஊளி மீன் மேக்ஸிமம் இருக்கும். நண்டு இறால் இருக்குது. மட்டனில் எண்ணெய் சுக்கா இருக்குது. மட்டனில் உப்புச்சாறு கறி இருக்குது. மட்டனில் குடல் இருக்குது. நாட்டுக்கோழி கறி குழம்போடு வரும். எல்லாத்துலேயுமே நம்ம வந்துட்டு ஃப்ரே மேக்ஸிமம் பண்ண மாட்டோம். பண்ணால் அந்த ஒரிஜினாலிட்டி போயிடும். எல்லா இடத்துலையுமே அந்த ஒரிஜினாலிட்டி போயிடும். எல்லா கடையிலும் என்ன பண்ணுவாங்கன்னா அதே வெங்காயம், அதே பெப்பர், அதே இதெல்லாம் போட்டு ஒரு ரோஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது சேம் டேஸ்ட்டில் இருக்கும். குடலில் குடல் டேஸ்ட் இருக்காது, மட்டனில் மட்டன் டேஸ்ட் இருக்காது, மாறி மாறி வரும். எங்கிட்ட அப்படி இல்லை. எல்லாமே கிரேவி ஐட்டம், குழம்பு ஐட்டமாக இருக்கும். எல்லாம் சாறு குழம்பு மாதிரி இருக்கும். மீன் குழம்பு, உப்புச்சாறு குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு எல்லாமே சாறு குழம்பா இருக்கும். எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டு சாப்பாடு நம்மகிட்ட பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, எத்தனை மணிக்கு சாப்பிட்டாலும் சாப்பிட்டு கரெக்டாக ஒரு 3-4 மணி நேரத்தில் அடுத்த சாப்பாடுக்கு நீங்கள் போயிடலாம். அந்த அளவுக்கு ஜீரணத்தன்மையோட தான் இருக்கும். கரண்டி ஆம்லேட்டு எங்கிட்ட ரொம்ப ஸ்பெஷல். கடலெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுறோம்.
எவ்வளோ ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்துலேயும் அவர் ஃப்ரை கூட பண்ணுறதில்ல, நான் எல்லாத்தையும் சாறு தான் எடுக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி காரில் போய் நின்று அதுக்கப்புறம் உள்ள ஹோட்டலுக்கு போவோமே. அப்படி காரை கொண்டு போய் நிறுத்துனா அப்படியே லாங்லேருந்து பார்க்குறப்பயே பார்த்தீங்கன்னா தோட்டா தரணி செட்டு மாதிரி தாங்க இருக்குது இந்த கொட்டா. அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி கார் நிறுத்துகிறப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கெல்லாம் ஒரு ஸ்மெல் வரும் காலையில்.
அப்படியே அந்த மஞ்சள், மல்லி, இஞ்சி, பூண்டு அந்த வாசனையோடு அப்படி கொண்ட காரை நிறுத்திடணும். அவங்க மெதுவாக சமைக்கட்டும், நம்ம சமைக்கிறதுலேருந்து பார்த்தா தானே நமக்கு சந்தோஷம். அப்படி இறங்குனா அப்படியே சாணம்லாம் தெளித்து அங்கே கோலம் போட்டு அந்த இடமே ஒரு தெய்வீக மனம் கமழும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அது அப்படியே இங்கே 200% பொருந்தும். அப்படி லெஃப்டில் பார்த்தீங்கன்னா கை கழுவுற இடம், அப்படி ரைட்டில் கொஞ்சம் நாட்டுக்கோழி ஒரிஜினல் அசல், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் ரொம்ப முக்கியம். அங்கே நிறையா அடைச்சிருக்கு. கீழே 2-3 கோழி விளையாடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கைத்துக்கள் 2 ரெடியாக இருக்குது. சீக்கிரமாக சாப்பிட்டு வாங்க, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே நுழைஞ்சு அப்படி மேலே நிமிந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கீத்து கொட்டா அவ்வளோ கூலாக இருக்குங்க, எப்படின்னே தெரில. அதுக்கு மேலே ஒரு ஃபேன் வேறு அவங்க போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஃபேன் அப்படியே சுத்த அப்படியே காரில் வந்த ஏசியை விட இப்போ கூலாக இருக்குது. இது பத்தாதுன்னு சொல்லிவிட்டு அங்கே ஜன்னல் எதுக்கு பார்த்தா பச்சை பச்சேல்னு இருக்குது, அங்கேருந்து காற்று வருது. அப்பா அந்த மெஸ்ஸு அந்த ஹால் இருக்குல்ல, அப்படியே ஒரு 35 பேர் உட்காரலாம். அப்படியே சீட்டெல்லாம் ரெடியாக இருக்குது, ஜக்கு தண்ணி எல்லாம் ரெடி. எப்படா 12:30 மணி ஆகும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே வந்து வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் உள்ளே போனால் ஒரு மேடம், இவங்க தாங்க ஈஸ்வரி மேடம். என்ன சின்சியராக சமைச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்மளை கூப்பிடுறது கூட அவங்களுக்கு நேரம் கிடையாது. நம்ம வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு விருந்தாடி வந்துட்டா ஒரு 5-6 பேர் வந்துட்டா நம்ம எப்படி சின்சியராக சமைப்போம், அந்த மாதிரி தான் எல்லாரும் அங்கே சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இவங்க மீனை எவ்வளோ சின்சியராக கழுவிட்டே இருக்காங்க. அதில் மஞ்சள் தூள் போடுறாங்க. இந்த பக்கம் அந்த என்ன மீனுக்கு நம்ம வலிக்கவா போகுது, இருந்தாலும் அந்த மசாலாவை எப்படி தடவுறாங்க பாருங்க. இந்த குண்டானில் கொதிக்குது இல்லைங்க, இதுதாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஆனந்த் சார் சொன்னார்ல, அந்த நாட்டுக்கோழி குழம்பு இப்படி கொதிச்சாதான் அந்த சாறு இறங்கும். அப்படியே இந்த இங்கே அலுமினிய குண்டா அது சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு போல இருக்குது. அது விறகடுப்பு. இந்த அம்மா என்னமோ நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றுறாங்க, இந்த பக்கம் கடலெண்ணெய் எடுத்து ஊற்றுறாங்க. ஏ அப்பா 12:30 மணிங்க. இந்தா சாம்பிராணியோடு வந்துட்டாங்க ஈஸ்வரி மேடம். அப்படியே போக அந்த வாசனை, எல்லாரும் வெயிட்டிங். இந்த பக்கம் எல்லா மெனு, ஆனந்த் சார் சொன்ன மெனு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு 5-6 பேர் சர்வர், எல்லாருமே ஆத்மார்த்தமாக நல்ல அக்கறையோடு நம்மளை கவனிப்பாங்க. அப்படி சாதத்தை போட்டு நிறைய சாதம் வச்சு குழி பறித்து இந்த ராஜகிரண் சாப்பிடுவார்ல, அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. அப்படி குழம்பு எடுத்து ஊற்றி அந்த நாட்டுக்கோழி பீஸெல்லாம் கிடக்கிறப்ப அங்கே அப்படியே மொச்சக்கொட்டை தான் அங்கே வச்சுருந்தாங்க அந்த கறி. இந்த பக்கம் கொஞ்சோண்டு தயிர் வெங்காயம் அப்படி வச்சு, இந்த பக்கம் குடல் அது இது ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு. அதெல்லாம் நமக்கு பெருசாக தெரியாது. அப்படி சாப்பிட சாப்பிட இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிடுது பாருங்களேன். நான் கேட்டேன், என்ன சொல்கிறாரு பாருங்களேன். அதெல்லாம் சரி ஆனந்த் சார், உங்கள் ஹோட்டலுக்குள்ளே வந்தால் ஒரு பெரிய பட்ஜெட்டாக ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு மேலே தேவைப்படுது இல்லை, அது ஏன் கொஞ்சம் எளிமையான ஒரு சாப்பாடு ஒரு நான்வெஜ்ஜில் கொடுத்துடக்கூடாதா நீங்கள்?
சார் நானும் ரொம்ப விருப்பப்படுறேன். அதாவது எளிமையான ஆள்லாம் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ணும், எல்லாம் வரணும், இன்னும் கூட்டத்தை கூட்டி கேமாண்டு வியாபாரத்தை காமிக்கணும்.
சரி. சரி. சரி.
அதெல்லாம் என் மனசில் இருக்குது.
சரி.
ஆனால் என் கடைக்கு வர்றவங்க பூராமே, அதாவது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரியோ ஒரு பிளான் பண்ணி அங்கே ஒரு ஹாலிடேஸில் வீக்கெண்டில் ஒரு மாத சம்பளத்தில் அந்த ஃபஸ்ட்டு நாளில் ஃபஸ்ட்டு வீக்கில் அப்படி கனெக்ட் பண்ணி இதான் நம்ம கடைக்கு வர்றாங்க.
ஆ ஆ ஓ ஒரு கொண்டாடுறதுக்குன்னே தான் அவங்க வர்றாங்க.
ஒரு கொண்டாடுறதுக்காண்டி தான் வர்றாங்க.
கொண்டாடுறதுக்குன்னே இங்கே வர்றாங்க சார் அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். அப்பயும் நான் விடலை சார், இந்த கோழி இல்லாமல் அப்படின்ட்டு. அதுக்கு என்ன சொல்கிறாரு பாருங்களேன். சரி சார், நான் என்ன கேட்குறேன், கோழி இல்லாமல் அந்த குழம்பு மட்டும் கொடுத்தா?
அது எப்படி சார் பண்ண முடியும்?
ஆ
அதாவது சார், தயிர் இருந்தால் தானே சார் வெண்ணெய் எடுக்க முடியும்.
ஓ ரைட். அதாவது நீங்கள் அதை ஒன்றும் கொஞ்சம்
அதை கறியோடு நம்ம குழம்பு வைக்கிறாந்தா ஒரே டேஸ்ட்டில் ஸ்டாக்னண்ட்டு கரெக்டாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா அந்த கறிக்கு ஏற்றாப்புல அந்த கோழி அந்த குழம்பு கரெக்டாக இருக்கணும். இப்போ 30 கோழி அடிக்கிறோம்னா 300 பேர்த்துக்கு கொடுக்கலாம் குழம்பு.
ஓ 500 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது.
அது கொடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன ஆகும்னா, அப்போ நம்ம வெறும் குழம்பு வெறும் சாப்பாடு, அதாவது ஒரு 90 ரூபா 80 ரூபா பட்ஜெட்டில் எங்களுக்கு எக்ஸ்ட்ராலாம் வேணாம் சார், எங்களுக்கு கறியெலாம் வேணாம், நாங்கள் அவ்வளோ பட்ஜெட்லாம் போட முடியாது, நாங்கள் வந்து வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்றது வந்து சைவ ஹோட்டலுக்கு தான் சார் மேட்ச் ஆகும்.
ஓ அங்கே நான் காய் சாம்பார்லேயே செஞ்சிடலாம். கரெக்ட்.
எல்லாம் செஞ்சிடலாம் சார். இங்கே வந்து என்ன செய்யும்னா அந்த நான் வெஜிடேரியனை குழம்ப கூட்டும் போது டேஸ்ட் வித்தியாசப்படும், டேஸ்ட்டு கன்ஃபார்மாக மாறும், அதில் எந்த மாற்றமே இல்லை.
டேஸ்ட் மாறுதுங்கிறீங்க.
இப்போ நம்ம ஒரு 15 கோழி 20 கோழி நம்ம சொல்கிறோம், 300 பேத்துக்கு மேலே நம்ம சாப்பாடு கொடுக்க முடியாது. இது 500 பேத்துக்கு நம்ம கொடுக்கலாம்னா கண்டிப்பாக முடியாது. 50 கோழி அடித்தா தான் நம்ம 500 பேத்துக்கு கொடுக்க முடியும்
ஒன்றே ஒன்றுங்க, இவர் சொல்கிறது நியாயம்.
சார். தென்னாட்டில் நாட்டுக்கோழின்றது தான் சார் ஃபேமஸ்ஸு.
சரி,
தென்னாட்டிலே நாட்டுக்கோழின்றது ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்கிறது வந்து ஃபேமஸாக நம்ம நாட்டு சாப்பாடு சார்.
எந்த ஊர்ல இருந்து நமக்கு வாங்குறோம்?
நாங்கள் வந்து உசிலம்பட்டி கிராமத்தில் எங்கள் ஏரியா தொகுதி ஃபுல்லாக நாங்கள் வாங்குகிறோம்.
ஓகே,
இல்லைன்னா சந்தையில் தான் போய் எடுக்கிறோம்.
சந்தையில் எடுக்கிறீங்க.
சந்தையில் எடுக்கிறோம். சந்தையில் எடுத்தால் நாங்கள் எல்லா இடத்துலையுமே போய் எடுக்கிறோம். திண்டுக்கல் கோபால்பட்டியில் போய் எடுக்கிறோம், நத்தத்தில் போய் எடுக்கிறோம், கருங்காலக்குடியில் போய் எடுக்கிறோம், திருப்புவனத்தில் போய் எடுக்கிறோம்.
சரி சரி சரி.
இப்படி ஒரு 7-8 சந்தைகள் இருக்குது
இப்போ நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு. என்ன எங்க இருந்து அது தலையில வந்துச்சு எனக்கு அதுதான் பயங்கர குழப்பம்
சார். அது வந்து நம்ம பாரம்பரியமாக நம்ம சொல்லி தந்த இதுதான்.
ஆ
நம்ம இப்போ நான் கண்டுபிடிச்சது இல்லை அது.
ஓ நீங்க கண்டுபிடிக்கல.
இது பாரம்பரியமாக உசிலம்பட்டி, தேனி, கம்பம் இந்த சைடு போனீங்கன்னா எங்கனாலும் நாட்டுக்கோழி சாப்பிடும்போது அதை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடுவாங்க.
சரி.
அதுக்கு காரணம் நல்லெண்ணெயில் நிறைய சத்துக்கள் இருக்கு.
ஆ
எண்ணெய் முத குடிச்சாங்க, காதில் ஊற்றுனாங்க, கண்ணில் ஊற்றுனாங்க, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க.
ஆ ஓ ரைட்டு, அது சரி.
இப்போ அன்னைக்கெல்லாம் நல்லெண்ணெய் என்னாச்சு?
அப்போல்லாம் 100 வருஷம் நல்லா அசால்ட்டாக இருந்தாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க.
நல்லாதான் சார். நல்லெண்ணெயில் இருக்கிற பவர் எந்த இதுலையுமே இல்லை.
ஓ அதனால
இவங்களா அதை கொலஸ்ட்ரால் ஆக்கிக்கிட்டாங்க. அது ஏன் எப்படி இப்படி மாறிச்சுன்னு தெரியல.
நம்ம நாட்டில் விளைஞ்ச மண்ணில் கடல் எண்ணெயில் வர கடல் எண்ணெயும் நல்லெண்ணெயும் இதில் இருக்கிற பவர் வந்து எந்த எண்ணெயிலுமே இல்லை.
இந்த கோழி இருக்குல்ல, நாட்டுக்கோழி, அதுக்கு எப்படி தான் அந்த நாட்டுக்கோழின்னு பேர் வந்துச்சுன்னு தெரில. கோழின்னு தான் நாங்கள் இருந்துச்சு. இது 1980 தாங்க ஜெர்மனிலேருந்து கொண்டாந்து இறக்கியிருக்காங்க கறிக்கோழி அப்படின்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட 60 நாள், அது 40 நாளுக்கு மேலே அதெல்லாம் நடக்கக்கூட முடியாது. அது அப்படியே உட்கார வச்சே வளர்த்தா அதில் எப்படிங்க சத்து? நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான், அதெல்லாம் நம்ம விட்டே கொடுக்க முடியாது. அதுவும் அந்த சாறு தான். இவர் சொல்கிறாரு பாருங்க, அந்த ஃப்ரை பண்ண மாட்டேன், 65 அந்த லாலிபப்பு, இதெல்லாம் நம்ம டேஸ்ட்டுக்கும் அது வெரைட்டிக்காகவும் நம்ம சாப்பிட்டாலும் சத்து இங்கே தான் இருக்குது. அது மாதிரி நல்லெண்ணெய் விளக்கெல்லாம் ஏ அப்பா கடுமையான ஒரு ஆராய்ச்சி. ஏன்னா நான் கேட்டேன், நீங்கள் எவ்வளோ நாளாக சார் இந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. கருமாத்தூரில் ஒத்த கடைன்னு சொன்ன எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் தெரியும் சார், 4 தலைமுறையை சமைக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. இந்த சினிமாவில் வரும்ல 18 பட்டின்னு, அது எங்கள் ஊர் தான் சார் சொல்லிட்டு ஏகப்பட்ட பட்டி அவர் சொல்கிறாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வக்கீல்கிட்டே ஒரு ரிப்போர்ட் ஒன்று வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்சியராக தான் அவங்க பேசுனாங்க. மேடம், எந்த ஊர்?
மதுரை.
மதுரை. மதுரையில் நீங்கள் சாப்பிடாத ஹோட்டலே இல்லை, எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட்டீங்க.
சாப்பிட்ருக்கோம்.
இவ்வளோ தூரம் வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்ற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி மேடம் இருக்கு?
சூப்பராக இருக்குது. நாட்டுக்கோழி தான் இதில் ஹைலைட்டாக இருக்குது. இந்த மாதிரி நாட்டுக்கோழி சாப்பாடு நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல இது வரைக்கும். நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்குது.
சரி, என்னமோ எண்ணெய் வேற அது மேலே ஊற்றுறாங்க.
இதே நல்லெண்ணெய் வந்து நாட்டுக்கோழியில் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்லேயுமே நாங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் சாப்பிடுவோம்.
ஓ ஆமாம், நாட்டுக்கோழி கொஞ்சம் சூடுன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி அதே பக்குவத்தில் வந்து நீங்கள் இங்கே தர்றீங்க. ஆமாம், அதுக்காக தான் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிடுவோம்.
இப்போ நல்லெண்ணெய் கூலிங், அந்த குளிர்ச்சிக்காக.
அது வீட்டில் வந்து நம்ம எப்படி சமைச்சு சாப்பிடுவோமோ அதே போல் இங்கே இருக்குது.
இந்த சமைக்கிறது எல்லாமே அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க அவரே பார்த்தீங்களா அந்த சுத்தத்தை எல்லாத்தையும்?
எல்லாமே நீட்டாக இருக்குது.
நல்லா இருக்கு. ரைட், உங்களுக்கு இதை நம்பி இவ்வளோ தூரம் வரலான்றீங்களா?
நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஆமாம், இப்போ என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துட்டையுமே சொல்லுவேன், நாட்டுக்கோழி சாப்பிட்ணும்னா இங்கே தான் வரணும்னு சொல்லி. அந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
ஈஸ்வரி மெஸ்ஸு. இந்த இடம் பேர் சொல்லுங்க.
நாகமலை புதுக்கோட்டையா.
அந்த இடம் தான் இது. நம்பி வரலாங்கிறீங்க.
ஓகே, வரலாம் வரலாம் வரலாம். நம்பி நம்ம வந்து அட்வொகேட்டாக இருக்கேன்.
நீங்கள் என்னவா இருக்கீங்க மேடம்? ரைட், உங்கள் பேர் சொல்லலாமா?
சொல்லலாம்.
சொல்லுங்க.
Sankari.
Sankari. Right, thank you madam, thank you. பார்த்தீங்களா எவ்வளோ சின்சியராக அவங்க பேசுகிறாங்க பாருங்க. அதுக்கப்புறம் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கேரளாக்காரர், அவரு என்ன சொல்கிறாரு பாருங்களேன். நீங்கள் எந்த ஊர், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு?
ഞാൻ തിരുവനന്തപുരം, മധുരയിൽ നിന്ന് തേനിക്ക് പോകുന്ന വഴിക്ക് ഹൈവേയിലാണ് ഈ കട.
சரி,
വ്യത്യാസമായിട്ടുണ്ടായിരുന്നു ഫുഡ്. കുമാർ മെസ്സ്, അമ്മ മെസ്സ് മാതിരിയല്ല, കുറച്ചുകൂടി ഡിഫറെൻ്റ് ആയിട്ടുള്ള ടേസ്റ്റാണ്. ഓത്തൻറ്റിക് ആയിട്ടുള്ള ഒരു ഇവിടെ ഈ ഏരിയയിലുള്ള ഒരു ടേസ്റ്റാണ് വരുന്നത്. കറിയെല്ലാം നല്ല ഊത്തി നല്ല അടിപൊളിയായിട്ട് കൊടുത്തിട്ട്.
ரைட். அந்த எண்ணெய் ஊற்றுனது எப்படி இருந்துச்சு அந்த நாட்டுக்கோழி?
എണ്ണ ഊത്തത് മുതൽ തടവ് தான் ആദ്യമായിട്ട്.
நீங்கள் லைஃப்லேயே இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க.
ആ, ഇപ്പം தான் பார்த்துருக்கேன். கரெக்ட்.
அப்படியே அவங்க வீட்டு பெண்கள்லாம் சேர்ந்து தான் அது சமைக்கிறாங்க. அது சாப்பாட்டில் உங்களால் உணர முடிஞ்சுச்சா?
அப்படியா? நல்லா இருந்தாரு.
அந்த அன்பு இருக்கு அந்த சாப்பாட்டில், அந்த பாசம் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. நல்ல மாதிரி ட்ரீட் பண்ணுவார் எல்லாரும் நல்லா.
நல்லா சுத்தமாக இருக்கா ஹோட்டலு?
நல்லா இருக்கு.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாம்.
ரைட் சார், ரைட். ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
உங்கள் பேர் sir?
Nirmal.
Nirmal. Okay sir, thank you. எப்படியெல்லாம் டீட்டெயிலாக பார்த்து பார்த்து ரசித்து சாப்பிட்றாங்க பாருங்களேன். இந்த இடம் எங்கே இருக்குது? ஓனர் வாயிலேருந்தே இன்னொரு வாட்டி கேட்டுங்க.
என் கடை வந்து கருமாத்தூர்லேருந்து 20 கிலோமீட்டர், அதாவது மதுரையிலேருந்து 10 கிலோமீட்டர் தான்
நம்ம கடை இருக்கிற ஏரியா பேர்?
சார். நாகமலை புதுக்கோட்டை பைபாஸ், 4 வழிச்சாலை, திண்டுக்கல் டு திருநெல்வேலி போகிற பைபாஸ் இது.
ஓ, அப்போனா பஸ்லலாம் வர்றது கொஞ்சம் சிரமம் தான்.
பஸ்ஸு இந்த போக்குவரத்து இல்லை சார், அதாவது வண்டி ஹைவே சார் இது.
டூ வீலரில் இல்லாட்டி காரில் தான் வரணும்.
டூ வீலர் இல்லை காரில் இல்லை கேப் புக் பண்ணி தான் வர முடியும், வரணும்.
வரணும். ஓகே, வர்றாங்க.
ஒரு நிறையா வர்றாங்க சார், நிறைய வரவேற்பு வந்துக்கிட்டே இருக்குது.
சரி, ஓகே. ஒன்றே ஒன்றுங்க, இந்த இடத்துலேருந்து பஸ்ஸை பிடிக்க கிட்டத்தட்ட 25லேருந்து 30 நிமிஷம் ஆகுங்க. சுற்று வட்டாரத்தில் எங்கேயும் பஸ்ஸே கிடையாதுங்க. காரில் போகணும், இல்லை டூ வீலரில் தான் போகணும். அப்படிப்பட்ட இடத்துல இந்த மாதிரி ஒரு ஹோட்டலை இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டு பக்கமும் எவ்வளோ காரு, எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்டுட்டு இந்த வெத்தலை பாக்கு போடுறதெல்லாம் பாருங்கள். இந்த மனுஷன் எப்படி யோசிச்சிருப்பாப்புல ஆனந்த், நிச்சயமாக என்னுடைய டேஸ்ட்டுக்கு வருவாங்க, என்னுடைய தரத்துக்கு வருவாங்க அப்படின்னு தானே. நம்மெல்லாம் இடம் பார்க்குறப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்கு இருக்குமா, அந்த 4 ரோட்டில் கிடைக்குமா, கூட்டமாக இருக்கிற இடத்துல கிடைக்குமான்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இந்த பையன் ஒரு பெரிய எடுத்துக்காட்டுங்க. இதுக்காகவே எழுந்துச்சு நின்று சல்யூட் அடிக்கலாம். நிச்சயமாக அந்த மேடமாக இருக்கட்டும், அந்த பணியாளர்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஆத்மார்த்தமாக சமைக்கிறாங்க. நல்ல சாப்பாடை கொடுக்கணும். இன்னும் அந்த கிராமிய மனம் மாறிடக்கூடாது. மாறாத அந்த மண்ணாக இருக்கட்டும், அந்த வழிபாடாக இருக்கட்டும், அந்த சடங்கு, அந்த மொழி, அந்த உணவு எல்லாமே இன்னும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஈஸ்வரி மெஸ்ஸில் நிறைய இருக்குங்க. அந்த ஃபீல் வந்து அப்படியே நம்மளால் உணர முடியும். இந்த சூழலே வித்தியாசமாக இருந்துச்சு எனக்கு. அதனால் கொஞ்சம் பட்ஜெட்டு பார்த்துங்க. ஒரு நாள் எல்லா வேலையும் நிறுத்திட்டு புள்ளக்குட்டியோடு போய் சாப்பிடுங்க. எடிட்டு சார், ஆனந்த குடும்பத்துக்கு இந்த பாட்டை போடுங்க சார்.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
நன்றிங்க.